ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதுமே பூஜை பண்ணால் நல்லது. அதுவும் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து பூஜை பண்ணுறது இன்னும் ரொம்பவே சிறப்பு. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாத்துக்கும் இன்றைக்கி காலையில் அபிஷேகம் பண்ணோம். அந்த வீடியோ தான் உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். அதோட சில பூஜா டிப்ஸையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. வீட்டில் என்னென்ன படங்கள் வைக்கலாம், எப்படியெல்லாம் வழிபடலாம் அப்படின்றத பார்க்கலாம். முழு முதற் கடவுளான விநாயகரை தினமுமே வழிபட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எல்லா பலனுமே கிடைக்கும். கல்லால் அமர்ந்த விநாயகரை வழிபட்டால் சகல பாக்கியங்களும் பெறலாம். மண்ணால் செய்த விநாயகரை வழிபட்டால் நற்பதவி கிடைக்கும். பொதுவாகவே பெருமாள் வழிபாடு செய்வது பண கஷ்டத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பெருமாளை பள்ளி கொண்ட பெருமாளாக ஆதிசேஷன் மீது படுத்த மகாலட்சுமி தாயார் உடன் இருக்கும் பெருமாளை நாம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் நம் வாழ்நாள் முழுவதும் நன்மைகள் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டாபிஷேகம் ராமர் படமோ அல்லது விக்கிரகமோ வைத்து வழிபட்டால் குடும்ப ஒற்றுமையும் வெற்றி தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராமர் பக்தன் அனுமனை வழிபட்டால் நமக்கு வெற்றியும் தைரியமும் உண்டாகும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் இருக்காங்க, அன்னபூரணி தாயார், அப்புறம் முருகர், வேல், லக்ஷ்மி எல்லா சுவாமிக்கும் பூஜை பண்ணியாச்சு, பூவும் வச்சாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அம்பாள் எல்லாம் இருப்பாங்க. அம்பாளுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னாக்கா குலதெய்வம் இருப்பாங்க. குலதெய்வத்தை மறக்கவே கூடாது. குலதெய்வம் எப்படி வழிபடணுன்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். கீழே வந்து முருகர், ராமர், ஹனுமன், சாய்பாபா எல்லா சுவாமிகளுமே இருப்பாங்க. எல்லா சுவாமிக்குமே மலர் வச்சு பூ பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணி இன்றைக்கி நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு. நம்ம எந்த சுவாமியை கும்பிட்டாலும் மனம் உருகி கும்பிடும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். துளசி பூஜையுமே பண்ணியாச்சு. துளசி வழிபாடு நம்ம டெய்லி பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் வறுமையே இருக்காது அப்படின்னுட்டு சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you, bye.